Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற மே 18ஆம் தேதி rahu ketu peyarchi அடைகிறார்கள். கிரகங்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது சூரிய குடும்பத்தில் கேது பகவான். கேதுவை தொடர்ந்து ராகு பகவான், அதை தொடர்ந்து சூரிய பகவான், அப்புறம் மற்றவங்களாம். அப்போ கேது தான் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் கிரகம் என்று அறியப்படுகிறது. அவ்வகையிலே இந்த 18ஆம் தேதி மீனத்திலிருந்து கும்பராசிக்கு வருகிறார் ராகு பகவான். கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கு செல்லுகிறார் கேது பகவான். எல்லாரும் இப்படி போவாங்க கிளாக் வைஸ்ல, இவங்க மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ல வருவாங்க. அவ்வகையிலே எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் புத்திர பிராப்தி ஏற்பட போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்கள் பணமழையில் நனையப் போகிறீர்கள், எந்தெந்த ராசிக்காரர்கள் எல்லாம் குபேர சம்பத்துகள் அடைய போகிறீர்கள், யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யார் யாருக்கெல்லாம் ப்ரொமோஷன் வரப்போகுது, யார் யாரெல்லாம் சினிமா எடுக்க போறீங்க, இது போன்ற நிறைய விஷயங்களோட நாம் காத்திருக்கிறோம். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்து விட கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசியிலே ராகு. வாழ்க்கையில இதை விட ஒரு கொடூரமான ஒரு நேரம்னா ஒன்று கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா, ஏன் சார் உங்களுக்கு என் நிலைமையை பார்த்தா சிரிப்பா இருக்கா என்றால் சிரிப்பா இல்லைங்க. போன வருஷம் மீனத்துக்கெல்லாம் இந்த நிலைமை தான் இருந்துச்சு, இந்த வருஷம் உங்களுக்கு வந்திருக்கு. ராசியிலே ராகு வரும் பொழுது ஒரு நல்ல விஷயம் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு சொல்லுங்க, ஒரே தூக்கா தூக்கி ஃபாரின்ல வச்சிருவார். நீங்கள் கனடா போறீங்களோ, அமெரிக்கா போறீங்களோ, ஒன்டேரியோ போறீங்களோ, எங்கே வேணா போங்க, நீங்கள் ஆசைப்பட்ட இடத்துக்கு தூக்கிட்டு போய் உங்களை வச்சிருவார். வச்சு அழகு பார்ப்பார் அந்த ஊரில். அங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஊருக்கு கூட்டு போய் உட்கார வச்சிடுறார். அல்லது வந்து கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ராகு வரும் பொழுது 2 தார யோகம் ஏற்படும். கும்பராசிக்காரர்களுக்கு டைவர்ஸ் கன்ஃபார்ம். அது உங்களுக்கு இந்த 19ஆம் தேதிக்கு அப்புறம் வீட்டில் எப்போ பார்த்தாலும் டைவர்ஸு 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 டைவர்ஸ்னே தான் உங்கள் காதில் விழும். ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் வந்து எதேனும் ஒன்று செய்ய போய் ஏதோ ஒன்று பொருள் கொல்லப்பட்டு ஏதோ ஒரு மேட்டரில் மாட்டிக்கிறீங்க. நீங்கள் ஒன்று சொன்னது வேற, நடந்தது வேற. பெண்களால் ஆபத்து உங்களுக்கு வந்து கும்பராசிக்காரர்களுக்கு சிற்றின்பத்தால் ஆபத்து. ராசியில் ராகு உட்காரும்பொழுது டெய்லி தீர்த்தவாரி தான், டெய்லி பப்பு தான், டான்ஸு தான், மஜா தான், ஜாலியாக வச்சுருப்பார். ஆனால் எவ்வளோ கூட ஜாலியாக வச்சுருக்காரோ அவ்வளோ தூரம் குடும்பத்தை விட்டு பிரிச்சிருவார். ஸோ கும்பராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த ராகுவை ஹேண்டில் பண்ணணும். ராசியில் அமர்ந்திருக்கும் ராகு என்பது உடலிலே அமர்ந்திருக்கும் பாம்பு என்பதால் உடல் ரொம்ப ஜாக்கிரதையாக உடம்பு பார்த்துக்கணும். உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் ஆபத்துகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உடலில் வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். நான் ராகு பகவான் என்பது எத்தனை தூரம் வந்து அசுர தயாநிதி அது இதெல்லாம் நம்ம சொல்கிறோமோ அத்தனை தூரம் வந்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு முற்றிலும் எதிரானவர் இந்த ராகு பகவான். ராகு பகவான் கும்பத்திலே அமர்ந்திருக்கும் பொழுது வெளிநாட்டு யோகங்கள் வருவதைப் போலவே விவாகரத்திற்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்கும். அதனால் எவ்வளோக்கெவ்வளோ நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கீங்களோ அவ்வளோக்கெவ்வளோ ஒய்ஃப் கிட்ட டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் டிரான்ஸ்பரன்சி. எதையும் வெளிப்படுத்தி எதையுமே ஒரு வெளிப்படைத்தன்மையாக இருக்கும் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு எந்த விதமான ஆபத்துகளும் ஏற்படாது. ஆனால் வெளிப்படைத்தன்மை இல்லாத போது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருகின்ற 18ஆம் தேதி முதல் விவாகரத்து எனும் வார்த்தையை தவிர வேறேதும் நீங்கள் கேட்கப் போவதில்லை என்பதால் மிகுந்த ஜாக்கிரதையுடன் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். திருநாகேஸ்வரம் செல்ல வேண்டும், திருப்பாம்புபுரம் செல்ல வேண்டும். அதே மாதிரி ராகு அறவேணும் ராகு ஐயனே போற்றி, கரவாதருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக வருள்புரி அனைத்திலும் வெற்றி, ராகுக்கனியே ரம்யா போற்றி போற்றி எனும் மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லணும். பக்கத்தில் இருக்க புத்து கோயிலுக்கு போங்க, புத்து கோயிலுக்கு போய் பால் ஊற்றுங்க, ராகு பகவானை வணங்குங்க. சென்னையாக இருந்தால் குன்றத்தூர் பக்கத்தில் இருக்கிற அந்த டிப்போ பக்கத்துலேயே ஒரு சிவன் கோயில் இருக்கும். அங்கே சிவனுடைய உடம்பே திருமேனியாக அந்த ராகுவனுடைய உடம்பை அது ஃபுல்லாக அந்த பாம்பு பாம்பாக இருக்கும் அது உடம்பெல்லாம், அதை நீங்கள் வணங்கலாம். அல்லது திருநாகேஸ்வரம் செல்லலாம், அங்கு சென்று வணங்கலாம். கைம்பெண்ணுக்கெல்லாம் உதவி செய்யலாம். அதே மாதிரி யார் யாரெல்லாம் வந்து இந்த என்ன சொல்கிறது, கணவனை இழந்தவர்கள் ப்ளஸ் வந்து கணவரோடு அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறது மூலிமா பெண்கள் சுமங்கலி ஆசீர்வாதம் இருந்தால் ராகு உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். அதனால் கும்பராசிக்காரர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். பொதுவாகவே நண்பர்களே, இந்த rahu ketu peyarchi என்பது நம் உளவியலோடு சம்பந்தப்படுவது. எப்பொழுதுமே ஒன்று சொல்லுகிறேன், சனிப்பெயர்ச்சி என்பது நம் தொழிலோடு சம்பந்தப்பட்டது. வாழ்க்கையில எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, நான் இப்போ இந்த ஊர்லேயே வேலை செய்யலாமா வேணாமா, இந்த ஊர்லேயே இருந்து பொழைக்கலாமா, இல்லை துபாய் கிபாய் போய் பொழைச்சிக்கலாமா, ஏன்னா எப்பயுமே நம்மகிட்டே ஒரு ஏழரை வந்து ஒம்பளுக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த ஏழரைங்கிற வார்த்தையை நம்ம யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பயன்படுத்துவோம். ஏன்னா சனினாலே நமக்கு பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா தொழில் ரீதியான பிரச்சனைகளை தரக்கூடியவர் சனி பகவான் என்பது நம்ம ஆழமான கருத்து. ஆனால் மற்றபடி பாருங்க, சனி பெரிய சைக்காலஜிக்குள்ளெல்லாம் வரமாட்டார், உறவுகள் வீட்டுக்குள்ளெல்லாம் வரமாட்டார். வேலையை பிடுங்குவார், நேர்மையற்ற தன்மையை உருவாக்குவார், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களை வந்து இது பண்ணுவார், கஷ்டப்படுத்துவார், பொறுமை என்பதை சொல்லித் தருவார். இதெல்லாம் குரு பகவானை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட ஸ்டைல் என்னன்னா ஃபினான்ஷியலி உங்களை ட்ராப் பண்ணுறது. நான் இஎம்ஐ கட்ட முடியல, மந்த்லி சேல்ரி வாங்கினா எனக்கு வந்து இதுக்கே சரியாக இருக்குது, மந்த்லி எக்ஸ்பென்சஸ் சரியாக இருக்குது, என்னால் ரன் பண்ண முடியல போன்ற பிரச்சனைகள்லாம் உருவாக்குவார்.
ஆனால் இந்த rahu ketu peyarchi மட்டும் எப்பொழுதுமே நண்பர்களே நம் உறவுகளோடு சம்பந்தப்படுவது. இவங்க வந்து எதில் டச் பண்றாங்கன்னா திருமண பந்தம், அப்பா அம்மா, மனைவி, உங்களோட எக்ஸு எக்ஸ் எக்ஸு இவங்களோடலாம் கனெக்ட் பண்றார் ராகு. ஒரு மனிதன் எதெல்லாம் சந்தோஷமா இருக்க வேண்டிய விஷயங்களோ அதுலெல்லாம் கை வச்சிருவார் ராகு கேது. ஏன்னா இது தண்டனை கொடுக்கறதுனா நான் கம்பெனியில் இருக்கும்போது தண்டனை கொடுக்குறேன், என்ன வீட்டுக்குள்ளே வந்து தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் உறவுகளை வச்சு உங்களை டார்ச்சர் பண்ணுறது தான் இவங்களோட ஸ்டைல். அதனால தான் இந்த ராகு கேதுக்களை பார்த்தா நமக்கு பயம் வர்றது. ராகு 4ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ ராசியிலோ வரும்பொழுது போகத்தை உருவாக்குகிறார், கெட்ட பேரை வாங்கி தரார், வீட்டுக்குள்ள டைவர்ஸ் பண்ணி விடுறார் போன்ற விஷயங்கள்லாம் பண்றார். கேது பகவான் உடம்புல உட்காரும் போது கூட்டிட்டு போய் ஐசி வரைக்கும் படுக்க வச்சிடறார். கேதுன்னா என்னன்னா உடம்ப வந்து படா படுத்துற ஒரு தண்டனை கடவுள்னு பேரு. இது எல்லாமே இந்த கேது படுத்தும் பாடு. அப்போ இந்த ராகு கேதுக்கள் எப்படி நம்ம கணக்கு எடுத்துக்கணும்னா, ஒருத்தர் கொடுத்தால் ஒருத்தர் கெடுப்பார். பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க, ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கெடுப்பாரும் இல்லைன்னா சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் பொதுவாக அப்படி பார்த்த வகையில் அப்படி இல்லைங்க. ஏன்னா 3, 6, 8, 12 ராகு கேதுக்கள் மறைந்திருந்தால் அவங்களோட நல்லவங்க யாரும் கிடையாது. 3ஆம் இடத்திலே 10ஆம் இடத்திலே கேது பகவான் வரும்பொழுது அவங்களோட நல்லது பண்றது யாரும் கிடையாது. ராகுலாம் உபஜயஸ்தானம் 11ஆம் இடத்துல வந்தால் அதை விட நல்லது பண்றது யாரும் கிடையாது. அவ்வகையில் உங்களுக்கு ராகு பகவான்லாம் ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள்லாம் தரப்போறார். ஸோ ராகு இந்த கும்பத்தில் வரும்பொழுது அது சனியினுடைய வீடு என்பதால் உங்களுக்கு சனியினுடைய மித்திரன் ராகு, அதாவது ஃப்ரெண்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெரிய பாதிப்புகள் இந்த உலக அளவில் ஏற்படுத்தாது. ஆனால் கேதுவோட வீட்டுக்கு வரும்பொழுது கேது வந்து சூரியனுடைய வீடு என்பதால் சந்திர சூரியர்களோட ராகு கேதுக்கள் எப்பொழுதுமே பிரச்சனைக்குரியவர்கள், சண்டை செய்பவர்கள். ஆகையினாலே அந்த கேது பகவான் செவ்வாய் சிம்மத்தில் வரும் பொழுது சூரியன் அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்குகிறார், அரசு கோபம் போன்றவற்றெல்லாம் ஏற்படுத்துகிறார், ஹிருதய நோயை உண்டாக்குகிறார், மக்களிடையே மூளை சம்பந்தப்பட்ட வியாதிகளை உருவாக்குகிறார், எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளை உருவாக்குகிறார், தலைமை பதவியில் ஆபத்துகளை உருவாக்குகிறார். பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆக இந்த ராகு கேதுக்களால் நிறைய கெடுதல்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிறது. ஆகவே உங்கள் கேதுவுக்காக நீங்க பிள்ளையாருக்கும் பிரத்யங்கரா தேவிக்கும் வழிபாடு செய்யணும். ராகுவுக்காக அம்பாளுக்கு வழிபாடு செய்யணும். நவக்கிரக நாயகி என்று பொருள். ஸோ ராகுக்குரிய ஸ்தலமாக நாம் திருநள்ளாறை, திருநாகேஸ்வரத்தை எடுத்துக்கொள்கிறோம். திருநள்ளாறு போகிற வழியில் திருப்பாம்புபுரம் இருக்கும், அதையும் எடுத்துக்கொள்கிறோம். கேதுவுக்கான ஸ்தலமாக நாம் காளஹஸ்தியையும் கீழ்ப்பெரும் பள்ளத்தையும் எடுத்துக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியாவில் இருப்பவர்கள் டைரக்ட் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. நேரடியாக என்னை சந்தியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.